மத்திய பட்ஜெட் 2025-26 ஏற்றுமதிகளை மேம்படுத்துதல், எல்லைகளை விரிவுபடுத்துதல் மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதம் நோக்கி இந்தியாவை முன் எடுத்தல். சென்னை கட்டுமான தொழில் அதிபர் வீட்டில் வருமான வரி சோதனை, NIA அதிகாரிகளும் விசாரணை. சென்னை, பிப்ரவரி 6, 2025. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். நெல்லை, தூத்துக்குடியில் வறண்ட பகுதிகளை வளமாக்குதல், தாமிரபரணி கருமேனியாறு நம்பியாறு இணைப்பு திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை விவசாயிகளுக்கு அர்ப்பணிக்கிறார். சென்னை குருடம்பாளையம் ரயில்வே பாலத்துக்கு பெயர் சூட்டப்படும். வையம்பாளையத்தில் நாராயணசாமி நாயுடு நூற்றாண்டு நினைவு வளைவு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. சென்னை பிரபல பாடகர் எட் ஷீரன் இசை நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது. சென்னை சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன் திட்டம் அரசு தகவல். வேளாண்மை செய்திகள். ஓடு இல்லாத தோல் முட்டைகளை கோழி இடுகிறதா? எந்த மாதத்தில் என்ன காய்கறிகள் பயிரிடலாம்?